ஜீனா விசேஷஷ ஆசித்தேன் நி ஜீவன ஜீவனாயகே ஜத்தினு எட்டொந்து கஷ்ட கார்பான அனுபவசு ஆ தர நான் தர அவனை நீங்க தோல்த்தீவனு தம ஜீவன அவ்வாத்தைய சகனசீல ஜீவனவே நம்ம ஸ்பூர்ய சிலையே சசாரத பாவசுவாக பார்த்தபாவது முடித்து கொள்ளுது ஹேகே இது ஆதாத்மிகேட்கு உட்பய அவஸ்தை நம்ம ஜப தபா ஆசிரமே தீவிர அது ஹேங்க் மாட்ரோ நாம் இத்தொந்து சசார தாபத்திர கட்டிங்களுக்கு நமக்கு ஏன் சாதி அந்தவங்க ஸ்ரீ மாதிரை மாதிரி தோர்சி அதே சேர்ந்து பண்ணி யாவை அவருக்கு முன்வருது நம்மளுக்கு ಸಮಸ್ಯೆಗೆ ಶ್ರೀಮಾತೆಯವರ ಉಜ್ವಲ ಜೀವನವೇ ಸ್ಫೂರ್ತಿದಾಯಕ ಉತ್ತರ ಲೌಕಿಕದಲ್ಲಿ ಅವರ ದಿವ್ಯ ಜೀವನ ಸಮಸ್ತ ಲೌಕಿಕರಿಗೆ ದೀಪ ನಮ್ಮಂಥವ್ರಿಗೆ ಎಲ್ಲ ಪ್ರಶ್ನೆ ಕೇಳೋರಿಗೆ ಇದು ಒಂದು ದೀಪವಾಗಿ ಉತ್ತರ ಕೊಡ್ತಾ ಇರ್ತೇವೆ ಯಾರು ಬೇಕಾದರೂ ನಮ್ಮ ಕಷ್ಟ ಸಮಸ್ಯೆಗಳು ಎದುರಿಸ್ಬೇಕು ಅಂದರು ಜೀವನ ಗಂಗ ಹೋಗಿದ್ರೆ ಶ್ರೀಮಾತೆಯ ಜೀವನದ ನನಗೆಲ್ಲ ಅರ್ಥ ಆಗುತ್ತೆ